வணக்கம் ஐயா. அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என் ஜானகிராமன், சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறேன். நான் ஏஎல்பி பேசிக் கிளாஸும் இப்போ அட்வான்ஸ் கிளாஸும் முடிச்சிருக்கோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த கிளாஸை கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். டெய்லியும் அவ்வளோ காலையில் வந்து எழுந்துக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயமே கிடையாது. அதெல்லாமே மீறி எழுந்துட்டு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதே வந்து பிரபஞ்சத்தோட சக்தினால தான் முடியும். அது எனக்கு அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இது எல்லாமே நடந்திருக்கு. ஒரு ஒரு நாளும் கிளாஸ் அட்டன் பண்ணும்போதும் இன்றைக்கி கிளாஸ் எப்படி புரிஞ்சுப்போம் புரிஞ்சுப்போம்னு இந்த பயம் பயத்தோடவே தான் வருவோம். ஏன்னா பேசிக்காக வந்து ஜாதகம் பற்றி எதுவுமே ஒரு இன்ச்சு கூட தெரியாது, ராசி கட்டம் கூட எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இது எல்லாமே நடக்கிறதுக்கு சாத்தியம் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நிமிஷமாக நினச்சி பார்ப்போம். ஆனால் சொல்லிக் கொடுக்குற குருமார்களோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் ஒரு ஒரு நாளும் உள்வாங்கிட்டு நம்ம பயணிக்கும்போது அது கண்டிப்பாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுன்றது நினச்சி போனதுனால அவங்களோட பெஞ்ச்மார்க் அளவுக்கு இல்லைன்னா கூட ஒரு ஓரளவுக்கு புரிதலோடு நகர்ந்துட்டு வந்துகிட்டே இருக்கும். அவங்க கண் மூடிட்டு சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம கண்ணை திறந்து பார்க்குறதுக்கு சொல்கிறது கூட அவ்வளோ சிரமமான சூழ்நிலையாக தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த மைண்டில் வந்து இந்தந்த விஷயம் இந்தந்த இப்படியெல்லாம் நடக்குதுன்றது ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த ரெஜிஸ்டர் ஆன விஷயத்த ஒரு கோர்வையாக ஒரு பூ கட்டுற மாதிரியோ மாலை கட்டுற மாதிரியோ அது வந்து கோர்வையாக சொல்கிற அளவுக்கு அந்த பக்குவம் வந்து இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு எனக்கும் தேவைப்படுது. அது நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். இதுவரையும் யாரோட ஜாதகத்தும் பெருசாக நான் ஆராய்ச்சி பண்ணது கிடையாது. என்னோடய ஜாதகத்தையும் என்னோடய மனைவி குழந்தையோட ஜாதகத்தையும் சொந்தக்காரங்க ஒரு ரெண்டு மூணு ஜாதகத்தை மட்டும் அவங்களுக்கே தெரியாமல் அதை வந்து பார்த்துட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் pothuvudaimoorrthy ஐயா சொல்லும்போது இன்னொருத்தரோட வாழ்க்கையில் அவங்களோட நேரங்கள் வந்து கடினமான பாதைகள் கடந்து வந்துட்டு இருக்கும். அதுக்கான தீர்வு கேட்டு வராங்க. அதுக்கான தீர்வு வந்து சரியான முறையில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போதும் அதுக்கான வலியும் வேதனையும் என்னால் வந்து நல்லாவே உணர முடியுது. ஏன்னா நானே எவ்வளோ பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருக்கும்போதும் நான் வந்து pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, கற்றுக்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இவ்வளோ பிரச்சனைகள் நடுவில் எப்படி கற்றுக்கிட்டு இந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. சரி, ஏதோ ஒரு நம்பிக்கையாக அவர் சொல்லும்போது அவர் பேச்சை வந்து மீற முடியல. சரி, அந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக வைக்கலாம் முருகா அப்படின்னு நினச்சிட்டு ஆரம்பித்தது தான். ஃபீஸ் கட்டுறது கூட பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு நாள் ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த பைசா வந்துட்டு தான் நான் ஃபீஸ் கட்டிட்டு ஜாயின் பண்ணேன். பேசிக் கிளாஸும் அதே போல் தான் கட்டினேன், அட்வான்ஸ் கிளாஸும் அதே போல் தான். அந்த லாஸ்ட்டு நாள் தான் என்கிட்ட காசு வந்தது. இன்னொரு விஷயத்துக்காக காசு கொடுக்க வச்சுருந்தேன். ஆனால் அவங்க வந்து அந்த காசு கேட்காததுனால அந்த காசு இதுக்கு பயன்படுத்தி அதுக்கப்புறம் அவங்க ஒரு கால அவகாசம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறனால தான் இந்த அட்வான்ஸ் கிளாஸும் ஜாயின் பண்ண முடிஞ்சது. இது போல் எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் மீறி பிரபஞ்சம் வந்து இந்த விஷயத்தை நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது வந்து ரொம்ப எனக்கு மனசுக்கு பக்கபலமாக இருந்தது. ஏன்னா எங்களோட அப்பா வந்து மிஸ் ஆனதுக்கப்புறம் வந்து எல்லாமே எங்கள் அப்பா பார்த்துட்டு இருந்தார். எங்கள் அப்பா கூட இருந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் அந்தளவுக்கு வந்து ஃபீல்டில் வந்து சப்போர்ட்டு வந்து அந்தளவுக்கு கிடையாது. அப்படி இருந்தும் ஏதோ ஒரு கடவுள் அனுகிரகத்தோட நேர்மையான வழியில் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு கிடைச்ச குருமார்கள் எல்லாருமே பார்த்தாங்கன்னா எல்லாருமே வந்து கோச்சாக இருக்கட்டும், மூர்த்தி ஐயாவாக இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளோ பணிவாக தான் வந்து இந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்கிறாங்க. எனக்குள்ளே எவ்வளோ பொறுமை இருந்தாலும் ஆனால் வந்து அந்த பணிவு வந்து எல்லா நேரத்துலையும் இருக்கான்னு கேட்டால் அது கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதெல்லாம் மீறி இப்போ அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி இல்லை நம்ம வந்து எல்லாரையும் வந்து அவங்களோட மனசை வந்து காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசித்து யோசித்து தான் ஒரு ஒரு வார்த்தையும் வருது. அப்படி வார்த்தையே வரலன்னா கூட நம்ம பேசாமல் கூட இருந்துடலாம், பேசினா பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு மூணாம் பா மூணாம் பாதம் வந்து பேச்சும் முயற்சியும் கொஞ்சம் இதுவாக இருக்கும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அப்படியே பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நீங்கள் எல்லோரும் இருக்கிற தைரியத்தினால தான் என்னை மாரி இருக்கிற நிறைய ஆன்மாக்கள் வந்து உங்களை தேடி வந்து வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து ஒளி விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு வராங்க. அதை வந்து முழு மனதோடு நீங்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்குறீங்க. அதுக்கு கோடான கோடி நல்லா நன்றி.
எனக்கு அட்வான்ஸ் கிளாஸில் புரிதல்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு புரிதல் வந்து ரொம்ப தேவைப்படுது. அதுக்காக வந்து இங்கே ரீஜாயின் கிளாஸஸ் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அனுபவிச்சு அனுமதிச்சிங்கன்னா அதனால் ஒரு ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்ற மாரி ஒரு பாக்கியம் வந்து முழுமையடையும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது நிறைய விஷயம் வந்து எனக்கு ஒரு விஷயத்தை வந்து எப்படி முழுமைப்படுத்துறதுன்றது அந்த தயக்கம் வந்து நிறைய.